Hello friends, welcome back Fire with RP channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த 2024ஆம் ஆண்டினுடைய கடைசி மாதமான இந்த டிசம்பர் மாதத்தில் மீன ராசி நேயர்களுக்கு என்ன பலன்கள் கிடைத்திருக்கு, இதனால மீன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதனால மீன ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த வீடியோ மீன ராசி நேயர்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவா இருக்குங்க. அதுக்கு முன்னாடி மீன ராசியில புரட்டாதி 4ஆம் பாதம், உத்திராடாதி மற்றும் ரேவதி இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் இந்த டிசம்பர் மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் இந்த டிசம்பர் மாதத்தில் என்ன மாதிரி ஒரு சூழல் அமைந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல மீன ராசி நேயர்களுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். உங்களுக்கான கிரக நிலை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் ராகு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, களத்திரஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் புதன், லாபஸ்தானத்தில் சனி என கிரக நிலைகள் இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க அமைந்திருக்கு. அதே போல கிரக மாற்றங்கள் மீன ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். 2/12/2024 அன்று புதன் பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல 16/12/2024 அன்று சூரிய பகவான் பாக்கிய ஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல 20/12/2024 அன்று சனி பகவான் அயன சயன போகஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு மாறுகிறார். அடுத்ததாக 25/12/2024 அன்று சுக்கிர பகவான் அயன சயன போகஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு மாறுகிறார். கடைசியாக பார்த்தீங்கன்னா 27/12/2024 அன்று செவ்வாய் பகவான் பாக்கிய ஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஸோ கிரக மாற்றங்கள் மீன ராசி நேயர்களுக்கு இந்த மாதிரி தாங்க அமைந்திருக்கு. இந்த டிசம்பர் மாதத்தில் மீன ராசி நேயர்களுக்கான கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களையும் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. அதே போல இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மீனம் ராசி நேயர்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சிக்கனமாக செயல்படக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சிக்கனம் வீட்டை காக்கும், சேமிப்பு நாட்டை காக்கும் அப்படின்னு சொல்வதற்கேற்ப நடந்து கொள்வாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட மீன ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் பார்க்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு அறிவுத்திறன் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய சாதுரியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி கிடைக்க பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைந்திருக்கு.
இந்த நேரத்தில் மீன ராசி நேயர்களுக்கு பண வரத்து திருப்திகரமாக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தவருடைய பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது மீன ராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். இதனால மீனம் ராசி நேயர்கள் வீண் வாக்குவாதங்கள், வம்புகள் இந்த மாதிரி விஷயங்களில் நீங்க தலையிடுவதை முற்றிலும் தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். இசை, நாட்டியம் போன்ற கலைகளில் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் மீன ராசி நேயர்களுக்கு வீண் ஆசைகள் தோன்றலாம். மனதை கட்டுப்படுத்திக் கொள்வது இந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. வீண் ஆசைகள் மூலம் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில சிக்கல், பிரச்சனை இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க உங்க ஆசையை கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்ளலாம். சின்ன சின்ன விஷயங்களில் மீன ராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் மன நிறைவு கண்டிப்பா உண்டாகும். மீன ராசி நேயர்களுடைய தொழில் வியாபாரத்தை இந்த டிசம்பர் மாதத்தில் பார்க்கும் பொழுது நல்ல முன்னேற்றம் உங்களுடைய வியாபாரத்தில் கண்டிப்பா இருக்க போகுது. வாக்கு வன்மையால் லாபம் கிடைக்க பெறுவீர்கள். அதே போல புதிய ஆர்டர் தொடர்பாக பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மீன ராசி நேயர்கள் நிதானத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு நல்லதுங்க. சக ஊழியர்களுடன் எளிதில் கருத்து வேற்றுமை உங்களுக்கு உண்டாகலாம். அதனால இந்த மாதிரி விஷயங்களில் மீன ராசி நேயர்கள் கவனமாக இருப்பது நல்லதுங்க. அலுவலகத்தில் உங்களுக்கான அங்கீகாரம் இந்த நேரத்தில் கிடைக்கலாம். நீங்களே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் வேலை ரீதியா மீன ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா கிடைக்க பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்காக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு இந்த நேரத்தில் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை ஏற்படும். குழந்தைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு இருக்கலாம். வீட்டில் உள்ளவர்களுடன் இருந்து வந்த மோதல்கள் இந்த நேரத்தில் குறையலாம். மீன ராசியில இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் பார்க்கும் பொழுது கலைகளில் ஆர்வம் உங்களுக்கு அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு வந்து சேரலாம். பெண்கள் திறமையுடன் செயல்பட்டு பாராட்டு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. அதே போல அடுத்ததாக மீனம் ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் பார்க்கும் பொழுது நீண்ட நாட்களாக இருந்த பழைய பகைகள் இந்த நேரத்தில் மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு முன்பும் அதை எப்படி செய்வது என்ற மன தடுமாற்றம் உங்களுக்கு இந்த நேரத்தில் ஏற்பட்டு நீங்கலாம். அதனால மீன ராசி நேயர்கள் எதை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செய்வது உங்களுக்கு நல்லதுங்க. அவசர முடிவுகளை இந்த நேரத்தில் நீங்க தவிர்ப்பது உங்களுக்கு நன்மையை தரலாம். ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க அவசரமா முடிவு எடுத்தீங்கன்னா அது தப்பா போவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசிப்பது உங்களுக்கு நல்லதுங்க.
அதே போல அடுத்ததாக மீனம் ராசியில இருக்கக்கூடிய அரசியல் துறையை சேர்ந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதத்தில் எதிர்காலம் பற்றி முக்கிய முடிவுகளை நீங்க எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கலாம். அடுத்தவருடைய யோசனைகளை கேட்டு தடுமாற்றம் அடையாமல் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த நேரத்தில் அரசியல்வாதிகளுக்கு எதிர்ப்புகள் அனைத்துமே அகலும். அதே போல மீனம் ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் பார்க்கும் பொழுது கல்வியில் வெற்றி பெற நீங்க எடுத்த முயற்சிகளில் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கலாம். உங்களுடைய சாதுரியமான பேச்சால் பல நன்மைகள் மாணவர்களுக்கு இந்த நேரத்தில் கண்டிப்பா கிடைக்க போகுது. ஸோ மாணவர்கள் எந்த அளவுக்கு திறமையுடன் செயல்படுகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அங்கீகாரமும் புகழும் பாராட்டும் கண்டிப்பா கிடைக்கலாம். ஸோ மீனம் ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் ஒரு பொதுவான பலனை பார்த்து தெரிந்திருப்பீங்க. இதன் பிறகு பார்த்தீங்கன்னா மீனம் ராசியில புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் ஊழியர்களுக்கு வரவேண்டிய அனைத்தும் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன விஷயம் உங்க வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான சம்பள உயர்வு, இல்லைன்னா நீங்க கேட்ட சலுகைகள், இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. கேட்ட இடத்திற்கு மாறுதல் கூட இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல உங்களுக்கு மகான்களின் சந்திப்பு இந்த நேரத்தில் கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பிள்ளைகளுக்கு வரன் தேடும் பெற்றோர்களுக்கு நல்ல சம்பந்தம் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த டிசம்பர் மாதம் கண்டிப்பா இருக்கலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல வாய்ப்புகளை உங்களுக்கு பெற்று தருங்க. அதே நேரத்தில் உங்களை ஒதுக்கியவர்களை உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக இந்த நாட்கள் உங்களுக்கு அமையலாம். அடுத்ததாக மீனம் ராசியில உத்திராடாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் தொழிலாளர்கள் ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதற்கேற்றவாறு உங்களுக்கு கூடுதல் வருமானமும் இந்த நேரத்தில் கண்டிப்பா உங்களுக்கு இருக்குங்க. இதனால தொழிலதிபர்கள் நினைத்தபடி உற்பத்தி கூடலாம். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வரலாம். இதனால லாபம் பெருகுங்க. வியாபாரிகள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். பழைய பாக்கிகள் வசூலாகலாம். உடல்நிலையில் இருந்து வந்த சிரமங்கள் முற்றிலும் நீங்கலாம். அடுத்ததாக மீனம் ராசியில ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் நீண்ட நாட்களாக தொல்லை கொடுத்து வந்த நோய் இந்த நேரத்தில் உங்களுக்கு சரியாகலாம். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு உங்களுடன் பணி புரிகின்றவர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. மேல் அதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உடன் பிறந்த சகோதரர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மனம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் தேடி வரக்கூடிய காலகட்டமாக இந்த நாட்கள் கண்டிப்பா இருக்க போகுது.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த டிசம்பர் மாதத்தில் மீனம் ராசி நேயர்களுக்கும் மீனம் ராசியில ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.